நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சிவகலை அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இதான் பாருங்க, தம்பி மீனை பிடிச்சி போட்டாரு.
இல்ல என்ன கையை வச்சா பிடிச்சி, இல்ல கையால பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்கான்.
இந்த கணக்கு பாருங்க, கைட்டு பிடிச்சி போட்டிருக்கான் பாருங்க. நீங்க என்னடா வீச்சோல்ல பிடிக்கீங்க அப்படின்ட்டு. அந்த வகையில நமக்கு வீச்சோல்ல ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாத்துட்டான்டா செல்லக்குட்டி, பாத்துட்டான் பாத்துட்டான். தம்பி இந்த கூண்டை வச்சு இப்போ ஒரு மேஜிக் செய்ய போறாரு. இருக்கா, டக்கு டக்குன்னு கொடுங்க. அந்த அந்த பாயுது பாயுது. இல்ல போயிட்டே அந்த போதுடா. ஏ சைஸ் இல்ல போயிட்டுல என்னடா நீ? நான் அதான் முதல்ல கையில கொடுங்க. ஏன்னா அந்த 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 கருப்பு கூட்டத்துல போட சொல்றாங்க. உளுந்துட்டா.
விழுந்திருக்கு விழுந்திருக்கு விழுந்திருக்கு.
வலை நிக்காதுண்ணே அந்த இடத்துல, வலை நிக்காது,
வலை நிக்க
வலையே நிக்காத. முரளு முரளு அவ்வளவு முரளு. ஏ தப்பிச்சு வெளியே போயிட்டான்.
வெயிட் கம்மி இல்ல,
வெயிட்டு கம்மி, போட்ட உடனே வெளியே.
அவ்வளவு முரலா இருக்கு.
சின்ன சின்னதா. வாங்க வாங்க வாங்க, பார்த்து முதலையே மீச்சிறாங்க. அதுல ஒரு முதல கிடக்கு.
ஆனா வெயிட் கம்மி இல்ல,
வலை வெயிட் இருந்துச்சுன்னா இந்நேரம் கொளுத்தி இருக்கலாம் அடி.
வலை வெயிட் கிடையாது. இல்ல தண்ணி இழுவையில போட்டோம்னா அப்படிதான் நடக்கும்.
சே முரலால மாட்டிருக்கு. முரளு வேற மீன். இது என்னது நேத்து பிடிச்சதா?
சாலையா
ஏ சாலையா? என்ன பேருண்ணா இது பேரு? வெளிச்சியா? அம்மா பாம்பு.
இவனை கேட்சப் பண்ணலாம்.
இவனை கேட்ச பண்ணலாம். போடுங்க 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 போடுங்க. ரொம்பலாம் இல்லை, ஒரே வீச்சு பத்து கிலோ, பத்து கிலோ.
ம்
ஏ இதில் சின்னதெல்லாம் போட்டு விட்டுருமா தண்ணிக்குள்ள?
பெருசு பெருசு பிடிங்க.
என்ன இது பேர் என்ன சொன்னீங்க? இந்த மீன் பேரு வெளிச்சி.
வெளிச்சி வெளிச்சி
வித்தியாசமா இருக்க பேரு.
தலை மீன் மாதிரியே இருக்கால. இங்க பாரு, மண்டை ஓட்டி கிடக்கும்.
ம் மண்டையை ஓட்டி.
இது உழுவை, இது பேரு.
இது உழுவ என்னண்ணே?
இதுதான் உழுவை.
இவன் தான் உழுவையா? ஓஹோ.
அது சிலேபி.
ஏ அப்பா இது என்னது?
இது வலை வெயிட் கம்மி.
ஏ பெருசெல்லாம் தூக்கி இந்த பக்கம் போட்டீங்களாப்பா?
உள்ள ஏத்தி போட்டா மீன் மாட்டாது. ஆஹா, வலை வெயிட்டா இருக்கணும். ஓடுது என்னன்னா போடுறதுக்கு வெயிட்டா வேணும். பெரிய அளவுல மாட்டல, சின்ன சின்ன மீனா தான் மாட்டிருக்கு. நம்ம வலை வெயிட் பத்தல, அதுதான் பிரச்சனை. இல்லைன்னா ஓடுதல்லே போட்டு பிடிக்கலாம். பாருங்க, அது மிஸ் பண்ணிட்டான்ல. இது அதுக்கு முன்னாடி பிடிச்ச மீன். மதியிலா நல்லா தரமாவே இருக்கு. நல்லா தெரிகிறதுனே, நல்லா தெரிகிறது.
உண்ட கேளுங்கண்ணா.
வேற லெவல்,
சார் தங்க மீன் தான் அண்ணனே.
சூப்பரா இருக்கு. ஆ
அழகா இருக்கு தங்க மீன்.
ம் எத்தனை கிலோ இருக்கும்? ரெண்டரை கிலோ இருக்குமா?
ரெண்டு கிலோக்கு மேல தான் இருக்கு.
ஆ, ரெண்டு கிலோ கூட தான் இருக்கும்.
அதை பிடிச்சிருந்தோம்னா ஜம்முன்னு இருந்திருக்கும் வீடியோவுக்கு, பயங்கரமா இருக்கலாம்.
நல்ல சைஸ் மீன். எப்படி இருக்கிறான் பாருங்களேன்.
அன்னைக்கு நைட்ல பிடிக்கல நீங்க இல்ல.
நாங்கள் வீச்சோட போடும்போது சின்ன சின்ன மீனாக தான் மாட்டிச்சு. தம்பி வந்து ஊத்தான் வச்சு பிடிச்சி ஒன்று யாருக்குமே போட்டு வச்சிருக்கான். இதை அப்படியே தண்ணிக்குள்ள போட்டு கெட்டி வச்சுன்னு இருக்கான். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டோம், அதனால எங்களால் காட்ட முடியல. அதனால தான் மீனை காட்டியிருக்கோம். அப்படியே கொண்டு போய் பந்து சாதில் கட்டி போட்டுருவான். போட்டானா கையிட்டே மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்க. கெண்டை தான் அதிலா அந்த தண்ணி ஓடுதல்ல ஒதுங்கி நீங்க மீனை பிடிச்சிட்டாங்க. அதை தான் உள்ள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்கான தான்.
அவன் குட்டியில பிடிச்சு விடுவான். அவன் எனக்கு தான் பிடிச்சான்.
போட்டார் பாருங்க. இங்க ஊத்தான் வச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஊத்தான பொத்தி பொத்தி அது உள்ள கையை விட்டு பிடிக்காங்க. தண்ணியோட அளவு அதிகமா இருக்கு. மீனுமே அங்கங்க துள்ளதான் செய்யுது. நம்ம இந்த இடத்தோட கிளம்புவோம்னு நினைக்கும் பொழுது அவங்க மீன் பிடிக்காங்க. ஆனா மீன் அங்கேயுமே பாயுது நல்லா சல்லு சல்லு சல்லுன்னு. ஆனா இது ரொம்ப ரிஸ்க்கு, சடக்குன்னு வழுவிரும். பாருங்க, அதில் அந்த பையன் மீன் பிடிக்க தான் செய்யறான். ஜிலேபி ஜிலேபி மாட்டுது. அவன் எப்படி உள்ள உட்காந்துருக்கான் பாருங்க. இன்னொரு நண்பர் இறங்கவும் செய்யறாரு. அந்த ஓடு தண்ணியில உட்காந்துருந்து ஊத்தான் வச்சு பிடிக்கிறாங்க. இது ரிஸ்கான இதுதான். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஏரியா பழகினது. அதனால அவங்க வந்து அதை பெருசா பொருட்படுத்தாம செய்யறாங்க. இதா பாருங்க, பிடிச்சான் பாருங்க. அதான் பாருங்க, ஒன்று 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 பிடிச்சி வெளியே போட்டானா. அதான் பாருங்க, வெளியே ஒன்று கிடந்து துள்ளுது. அவர் கையில ஒன்று வச்சிருக்காரு பாத்தீங்களா? அவர் கையில வச்சிருக்காரு, நல்ல சைஸ். அந்த பாருங்க, அடுத்து ஒன்று தூக்கி எறிகிறான் பாருங்க. ஆ பாருங்க, ரெண்டுமே நல்ல சைஸ் மீன் தான், வேற லெவலு. அந்த பாருங்க, அடுத்து ஒன்று பிடிக்காம பாருங்க. அந்த போட்டானா அவன் உள்ள உட்காந்துருந்து ஒரு கிடங்கு மாதிரி இருக்கு. அந்த கிடங்குள்ள இருந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அவர் ரெண்டு மீன் கையில வச்சிருக்காரு, ரெண்டு மீன் மேல தூக்கி போட்டிருக்கான். மொத்தம் நாலு மீன் பிடிச்சிருக்கான்.
வேற ஏதாவது கையில் அமுடுதா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தா கவர் வாங்குறதுக்கு ஒரு ஆளு போட்டு இன்னும் நாலு மீன் போட்டால் கவர் கிழிஞ்சிரும். தம்பி ரொம்ப நேரமாக உள்ளே போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கான், கையில் அமுட மாட்டேங்குன்னு நினைக்கேன். பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான். பாருங்க, இவ்வளோ பொங்குற தண்ணியிலையும் அவங்க மீன் பிடிக்காங்க. சரிங்களா? வேற லெவலு. ஆனால் இவங்க திறமை, சரியான திறமை, பழகி இருக்காங்க அப்படி. இதான் ஊத்தான். இதை வச்சு நம்ம வந்து முழு விவரம் நம்ம ஒரு நாள் வீடியோ கொடுப்போம், அதுக்கு ஒரு நேரம் அமையும். இது ஒரு பாரம்பரிய முறை முறை தான். அந்த பாருங்க, சின்ன பாங்குஞ்செல்லாம் தூக்கி போடுறான் பாருங்க. அந்தா போட்டு அடுத்து என்ன படக்கு படக்கம் பிடிச்சி போடுறான். உள்ளதுலையும் கட்டிக்கிட்டு வச்சிருக்கானா தெரியலையே. தண்ணிக்குள்ள பிடிக்க தான் செய்யறான் நண்பா, நீங்க வேற. பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது, ஸ்டாக் அவுட் ஆயிட்டு. தம்பி உள்ள நின்று மீன் பிடிக்காரு. உள்ள உள்ள அந்த இதுக்குள்ள தண்ணிக்குள்ள விழுற இடத்துல மீன் இருக்கு, அதை தான் களைச்சிக்கிட்டு இருக்கான். அவன் உள்ள கூடி போய் அந்த பக்கம் வந்துட்டான் பாருங்க. மீன் பிடிச்சாரு பாருங்க, அந்த பாருங்க, காலுக்குள்ளேயே பிடிச்சாரு. அந்த போட்டாரு போட்டாரு. சின்ன சீசி வேண்டாம் அப்படின்னு உள்ள போட்டாங்க. கைட்டு தான் பிடிக்காங்க. சா நம்மளால மீன் சாச்சிட்டாருங்க. நம்மளும் சாச்சிட்டா இருப்பாருங்க இந்த பக்கம். நீ என்னடா வீச்சோல வீசின அப்படின்ட்டு பிடிச்சு விட்டாருங்க. எப்படிங்க இது சாத்தியம்?
கிடக்கான், கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கான் மீன்.
கொஞ்சம் பெருசு கிடக்கணே.
ஆ
ஆமா, எப்படி தர? அதான் வீச்சோல போட தரணும் தம்பி, சும்மா ஒண்ணும் கிடையாது. இல்ல இல்ல கொண்டு போயிடுவாங்க கொண்டு போயிடுவாங்க.
இந்தாங்க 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 இந்தாங்க. சின்ன மீன் தூக்கி போட தான் செய்வோம். இல்ல அந்த மாதிரி சைஸ்னா கொண்டு போயிடலாம்.
இங்க பாத்தீங்களா, பிடிச்சிட்டாரு ஒரு வழியா.
வலை சரியா விரியல.
பரவாயில்ல. ஆ விரியாத போது மாட்டோம், விரிஞ்சுதான் எப்படி மாட்டோம். விரியல்னா கப்பன் ஒரே இடத்துல இறங்கும். ரெண்டு பேரும் வேன் பார்த்துட்டு இருக்காங்க வளைச்சி வளைச்சி. இந்தா எதுக்கு பிடிச்சிங்க பிறகு உள்ளே வெட்டி எறிகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆ பிச்சா இல்லை போடு.
அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
அவ்வளோ சின்ன சின்ன கொஞ்சம் திங்கிற திங்கிற மீன் சைஸ் இருந்தாலும்
ம், சின்ன மீனுக்குள்ளே உள்ள வர்றாங்க. இந்தா
கொஞ்சம் பெருசாகி வளர்க்கணும்.
ஆ
இந்தா அவர் ஒரு பங்குக்கு, நான் என் பங்குக்கு அப்போ நானே எதை உள்ள விடணுமா?
இந்த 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 சைஸ் ஆ போடுங்க. இந்த இதெல்லாம் தூக்கி வீசுங்க.
அவங்க எல்லாரும் ஒரு மீன் ரெண்டு மீன் விட்டாங்க, நான் மூணு மீன் விடுறேன். இந்த பாருங்க, போ போயிடு.
அது மட்டும்
இதில் அடுத்த ரவுண்டுக்கு வந்துட்டாரு. போன ரவுண்டு வீசினதை காட்டல, என்ன லட்சணத்தில் வீசி எப்படி பிடிச்சாரு அப்படிங்கிறத இப்போ பாருங்க. ஒழுங்காவே விரிக்க மாட்டாரு. இல்ல இந்த ரவுண்டு பார்த்துருவோமே. ஏ ஒன்னே ஒன்று கிடக்கப்பா தலா, ஒன்னே ஒன்று பார்த்துட்டேன். போயிட்டானா?
வாழைத்தண்டு இருக்குமா எப்படி? வாழைத்தண்டு எப்படி
மாட்டா இடத்துல.
வாழைத்தண்டு வாழைப்பழம் வீட்டுக்கு போகுது, தண்ணி இழுத்து.
ஏ பிடிச்சாரப்பா. சா ஆ மண்ணில் போட்டு போட்டு பிடிக்கனே. சரி சரி சரி, நேக்கு இருக்குல்ல.
என்ன பொம்மை கொண்டு வந்துடலாமா?
இந்தா பிடிச்சி வந்துட்டாரு.
நான் இதுல விரால் நிக்கினேன்.
இப்போ அடிக்காதுமா, பொம்மை கொண்டு வந்தாலும் இப்போ அடிக்காது. ஆஹா தலை சே பிடிச்சாருங்க. எப்படியும் அவர் வீட்டுக்கு கறிக்கு தேத்திடுவாருங்க, அது மட்டும் கன்ஃபார்முங்க.
சார் லீவ் விடுங்க வாங்க.
இந்தா சே இந்த சைஸ் பிடிச்சா போதும் தலைக்கு,
ஆ ஆ அந்த சைஸாவது வேணும்.
இந்த சைஸாக பிடிச்சா போதும் அவருக்கு.
இதெல்லாம் உள்ள விட்டுலாம்லாண்ணே? ஓரமாக கொடுங்க, அவங்களாவது எடுத்துக்கிடுவாங்க.
என்னண்ணே உள்ள விடுறதுலேயே குறியா இருக்கியேனே. அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து சேலை துணி மாதிரி கொண்டு போய் எவ்வளோ அழகா போட்டு பிடிச்சிட்டு வந்தாரு. பாருங்க.
போட தெரியாமையே இப்படி மாட்டுதுன்னா போட தெரிஞ்சா எப்படி மாட்டோம்?
ஆ எனக்கு மாட்டலையே, நான் நல்லா தான் போட்டேன். நீ கரெக்டாக மண் பகுதியிலே போட்டு போட்டு பிடிச்சிட்டு வரிய.
ஆமா, நான் அந்த மண்ணுல நிக்கிறேன், அங்க போகலையே.
நான் உள்ளே போன உடனே கிடங்குல போடு, அந்த தாவுல போடு, அந்த ஓடுறதுல போடு அப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டி, அப்படி தானே?
ஆ சாரிண்ணே.
ம் சூப்பர் சார், சூப்பர் சார். சரி அப்படியே ரெண்டு மூணு பிடிங்க.
ஆ
அடுத்து சில துணி தூக்கிட்டு கிளம்பிட்டாரு. அடுத்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். இனிமே உள்ள தண்ணிக்குள்ள இறங்கி பிடிக்கிற சூழ்நிலையும் வரும். இந்தா போடு, அறைய கேளு. இந்தா அதை அப்படியே ஒதுக்கி கரெக்டாக மண்ணுக்கிட்டே விட்டுருது. இந்த ரவுண்ட் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன இருக்குன்னு சொல்லிட்டாரு, இப்போ இருக்கு போல தெரியுதே. சரி பார்ப்போமே. அங்கிட்டு ஓடுற வெள்ளத்தில் அவர் இங்கிட்டு போட்டு பிடிச்சிட்டு இருக்காரு. போயிட்டா? ஏ பாம்பா?
போட்டி இங்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக பிடிச்சிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு கெண்டை பிடிச்சி போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, உழுவே திருப்பி தூக்கிட்டு வந்துட்டாரு. அது கரெக்டாக அந்த மண் பகுதியில் போகிறனால அந்த உழுவு மீன் வெளிச்சி. ஏ கெண்டை பிடிச்சாரு.
எங்க இருக்கு சைஸா கேளு, அஞ்சு கிலோ இந்த இருக்கு.
இந்த கெண்டை தானே?
கெண்டையா இது? இது பேர் தெரியலையா? இது பேர் என்னதுண்ணே?
கெண்டை மீன் தான் தலை.
கெண்டை தானே
நீங்கள் கெண்டை பிடிச்சி ஆயிடுச்சு. இதில்
சார். எத்தனை ரகம் மீன் இங்க பாருங்க.
சாதனை புரிஞ்சிட்டியா? ஆமா ஆமாம், வெளிச்சி டால்பின் இல்லையா?
இது என்னது? இது டால்பினா? இந்த ஒருத்தன் வெளியே வாடா டியூட் போடு.
ஆ தெரியல உழுவை.
உழுவ உள்ள உழுவையே தான் இருக்கு. சார் சால மீன் மாதிரியே தான் இருக்கு. முள்ளு இருக்குமோண்ணா இதுல?
ஆ இருக்கும். தெரியல
சின்னதா இருக்கு. அடியா
வெளிச்சி மூணு மீன் வந்துருக்கு.
தனியாக அந்த மீனை போட்டு சாப்பிட்டு அருமையாக இருக்கும்.
எப்படி பொறிக்கணுமா?
குழம்பு மாதிரி
குழம்பு வைக்கலாம் அண்ணாண்ணே.
சாலை மீன் மாதிரி இருக்குமா?
சார்
நல்லா இருக்கும் மீன்.
என்ன இருக்கும்?
இந்த இருக்கு இந்த. ஆ
வெளிச்சிங்கிற மீன் வந்து குழம்புக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் வெளிச்சியம்.
நல்லா விரிக்கிற ஆள் யாரா இருக்குன்னா வளைய நல்லா மாண்டுவனே.
பார்த்தீங்களா?
இந்த வாட்டி வலை விரிஞ்சுதா?
உள்ள அழிய மறந்துட்ட அது வந்து இவ்வளோதான் இருக்கும்.
வா சரி ரைட்டு. வெளிச்சி இன்னைக்கு கொண்டு போய் பொரிச்சு பார்த்துருவாரு.
ஆ
சரி அடுத்த ரவுண்டு. இந்த அடுத்த ரவுண்டு உள்ளே போய்கிட்டு இருக்காரு. அவர் வலை பிடிச்சிருக்க மாடலை பாருங்க. பார்த்துருக்கீங்களா எப்படி எங்கேயாவது? ஏதோ சேலை எடுத்து சொருன மாதிரியே போவார். ஆனால் மீன் பிடிச்சிட்டு வந்துருந்தாரு, அதான் ஆச்சரியம். இந்தா போடு போட்டாரியா. ஓ ஃபுல்லாக வெளிச்சுதான். அவ்வளோ உடைய போட்டு இழுத்துட்டு வாங்க. தலை ஏதாவது இருக்கா? ரைட்டு. ஏய் பிடிச்சிட்டாரப்பா தலை. அப்ப இதான் நேக்கு. தண்ணி ஓடுற பக்கத்துக்கு போட்டோம்னா ஓரளவு வலை உள்ள அணையுது.
இங்க இருந்து கலையிற மீன் அங்க போய் நிக்க அப்படியே தூக்கிறோம்.
அப்படியே அங்கிட்டு போட்டுறணும் இனிமே.
ஆ போட்டுருவோம்.
அதையும் பார்த்துருவோம். ஆ இந்த மாதிரி வீச்சோட போகிற ஆட்கள் நான் பார்த்ததே கிடையாது. கண்ணாடி.
கண்ணாடி போட்டாதான் மீன் கிளாஸ் தானே.
ஆ சரி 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 சரி. மாடர்ன் வேர்ல்டு பயங்கர எங்கேயோ போய்கிட்டு இருக்குங்க. இந்த பாருங்க, சைஸாவே பிடிச்சிருக்காரு, சைஸாவே பிடிச்சிருக்காரு.
போதாது, சைஸ் மீனா தானே இருக்கு. நல்லா சைஸாவே
சொன்ன இடத்துல கரெக்டாக போட்டாரு, பரவாயில்ல.
இப்ப கழிக்க
இந்த அண்ணன் எடுக்காங்கல்ல அப்படிதான்.
இல்ல கண்ணாடி போலரைஸ் அந்த கலக்க தண்ணிக்கு மீன் இருக்கிறது தெரியுது.
சரி ஆமாம் கேட்டுக்கோங்க. இனிமேல் யாரும் வீச்சில் போட போனீங்கன்னா போலரைஸ் கிளா கண்ணாடி போட்டுகிட்டே போவாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மீன் தெரியும். மீன் மேலேயே போட்டுடலாம். ஆ இல்லை விள ஆ மண்டை மேலேயே போட்டுடலாம்.
மண்டை மேலேயே போடலாம். தெரிஞ்சுக்கியா புரிஞ்சுக்கியா, கரெக்டா இருந்தா புரட்டா.
ஆமாம் ஆமாம்.
என்னத்தையா தலை இப்படி இன்னைக்கு பிடிச்சி பிடிச்சி என்னத்தையா கறிக்கு கொண்டு போயிடுவாருன்னு நம்பிக்கை வந்துட்டு. ஆமாம், வெளிச்சி எந்த பாருங்க, ஒரு மூணு மீன் பிடிச்சாரு.
வெளிச்சு சரியான
போன ரவுண்டு ஒரு மூணு, இப்படியே சேர்த்து ஒரு குழம்பு வச்சிருவாரு. இன்னைக்கு போய் சாம்பிள் பார்த்துருவாரு.
வா, இந்த சைஸ்ல மாட்டினா கூட நல்லா தான் இருக்கான் இருக்கான் இன்னும் மீன்
ம், அந்த கிடக்குல்ல இந்தா போட்டு இந்த ரவுண்டு ஒரு மூணு நாலு மீன் தேடிட்டு.
பட்டல் மேல எவ்வளவு
நாலுல கூடயே இல்லை. ஆ அவ்வளோ.
ரைட் ரைட் ரைட்டு.
இருங்க, டக்கு டக்கு டக்குன்னு இந்த ஸ்பாட் பேமெண்ட், இந்த ஸ்பாட் பேமெண்ட்.
அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு வலைய கெட்ட கிளம்புங்க. டக்கு டக்குன்னு அடுத்து கெண்டை வந்துடும். அவர் நடந்து வர்ற அழகை பாருங்க. அது என்ன ஒரு அழகா நடந்து வராரு பாருங்க.
அந்த அழகுக்கே மீன் பாட்டு.
அந்த அழகுக்கே மீன் மாட்டுங்க. தல சேலைய தூக்கி வச்சுட்டு நடந்த மாதிரியே இருக்கு தல. ஆ
அவர் முன்னாடி எவ்வளவு மீன் இதுலயே.
ம் நிக்கும். ஈழ போட்டா மாட்ட மாட்டேங்கிறேன். இந்த இடத்துல வலையை எப்படி சுத்தி விட்டுருது.
ஆ
அவர் அங்க போயிருந்தா மீன் மாட்டுது. போங்க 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 போங்க.
கொஞ்சம் முன்ன போய்
இன்னும் போய் போய் போய். ஆ போடுங்க. ஆ ரைட்டு. இல்லை இல்லை போதும் போதும் போதும். அந்த அதில் விழும் மீன் பாடும். ஏன்னா அந்த பக்கம் வலை இழுத்து தான் நிற்கும், பாடும். தலா ஏதா ஒன்று கிடக்கா? ஆ மீன் கிடக்கான் மீன் கிடக்கான். வலையை அந்த இது இதையும் சேர்த்து இழுத்துட்டு வர்றாரு. பிடிச்சிட்டாருங்க. அவர் சாதிக்க பிறந்தவருங்க. அங்க பாருங்க, சாதனக்காரருங்கிறத காட்டுறாரு. ஆ தலா இப்படிதான் போடணும். தண்ணி வலை ஓடுதுல, அதே ஓடுறதுக்கு விட்டு தான் பிடிக்கணும்.
அப்போ கொஞ்சம் தள்ளியே போட வேண்டியதுன்னு.
அம்மா இனிமே தள்ளி போட சொல்லுவோம். இதா பாருங்க, ஒன்று ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா பிடிச்சிக்கிட்டே இருக்காரு பாருங்க.
ஏன் நான் போட்டாலே இப்படி மாட்டுதுன்னா வேற யாராவது போட்டா எப்படி மாட்டும்? இல்ல இந்த சைஸ் மாட்டிட்டானே.
இந்த பாருங்க சைஸாக பிடிச்சிருக்காரு பாருங்க. போ போ சைஸாக வருது. ஆனால் கல்லும் சைஸாக பிடிச்சிருக்காரு.
இந்த கல்லும் தான் வருது. கல்லு கூட ஒருத்தன் வந்திருக்கான் பாருங்க.
ம் யாரு
இந்த ஜிகிர்தண்டா பாய், வாங்க தலா வாங்க.
உழுவ தலை மூணு உழுவ பிடிச்சிருக்கோம்.
போல இப்ப டேங்குக்கு யார
மூணு உழுவ எடுத்து வச்சிருந்தா கூட பொறிக்க தேறி இருக்கும். பைக்கில் போடுங்க,
இவனையாவது எப்படி இருக்குன்னு பாத்துருவோம்.
நல்லா இருக்கும். உழுவ சூப்பராக இருக்கும் தலை.
இன்னும் பாத்துருவோம் இவனை.
இந்த இதுதான் சைஸ்.
அந்த இருக்கு என்ன இருக்கு? ம் அதுவுமே இருக்கு.
இல்லை இல்லை இப்போ பிடிச்சது இல்லை. இப்போ இவ்வளோ நேரம் ஒரு பிடிச்சது இல்லை. இதான் உருப்படியான சைஸுங்க. பார்த்தீங்களா
இந்த மாதிரி சைஸ் தான் வந்தான் நல்லா.
பிடிச்சி போட்டிருக்காரு உள்ள.
கல்ல பாருங்க எவ்வளோ இது.
ம்
அதான் வெயிட் இருக்கு, வெயிட் இருக்கு.
இங்கேயுமே அவங்க கைட்டு மீன் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அங்கே பாருங்க இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே பீச் பிடிச்சிட்டு இருக்காங்க, கையில் பிடிச்சிட்டு இருக்கான்.
இங்க பாருங்க, பிடிச்சி அடியே கேளுங்க. கைட்டு பிடிச்சி போட்டது வேற லெவலு. தல கைட்டு வெளுத்துட்டு இருக்காங்க தல.
ஆத்தாடி
இதா பாருங்க, கைட்டு பிடிச்சாச்சு. ஓடு அந்த போச்சு. ஏ பின்னாடி போயிட்டாப்பா மீன். அந்த
போட்டதான் செய்யும். குடிச்சு இப்படி போடணும். நீ போடு, நீ போடு, நான் பிடிங்க
நீங்க வலை போடலையா ஐயா?
போடுறேன் போறேன்.
வலையை உள்ள விழுந்துடா ஐயா, அங்க போங்க. இந்த ஏய் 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 தரைச்சிட்டாயா தரைச்சிட்டாயா ஏய் தரைச்சிட்டாயா தரைச்சிட்டாயா. இந்தா இங்க பாருங்க, அவ்வளவு மீன் குஞ்சு, அவ்வளவு மீன் குஞ்சு. ஆமா, ஜிலேபி வா ஜிலேபி வாயில இருந்திருக்கு. அவ்வளவு கொட்டிட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. இத அப்படியே தண்ணி தண்ணி ஊத்தி விடுறாங்க. பாருங்க எவ்வளவு அழகா நீந்து பாருங்க. ஓடு ஓடு, மீனை காப்பாத்திட்டாங்கப்பா. வர வீடியோ எடுக்கக்குமே நாங்க தண்ணிகள் நடந்து போய் தான் எடுக்கிறோம். பொங்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்லிப்பானா செல்லோட விழ வேண்டிதான் உள்ள. அங்க ரெடி ஆயிட்டு இருக்காரு. நம்ம அந்த பக்கம் இருந்துட்டு அந்த பக்கம் ஜம்ப் பண்ண போறோம். இப்போ பாருங்க போடுறாரா? கல்லுலேயே உட்காந்துட்டா அவளை. மீன் மாட்டிருக்குமா அப்படின்னா தெரியாது.
ஆமா, வெளியே போகுது பாருங்க.
மீன் எவ்வளவு அழகா முட்டி வெளியே போறான் பாருங்க. ஏய், போக மாட்டான் அவன், தப்பிக்க முடியாது. அவன் என்ன சட்டியில வறுபட வேண்டியிருக்குது. ஏ மீன் கிடக்கு, மீன் கிடக்கு. ஏய் ஏய் பெருசா கிடக்கு, பெருசா கிடக்கு. ஏ தூக்குங்க, அப்படியே தூக்குங்க, தூக்கிடுங்க. ஓ கெண்டை கெண்டை பிடிச்சாரு. ஏய் அப்படியே அங்கிட்டு கொண்டு வாங்க, அங்கிட்டு அங்கிட்டு கொண்டு வாங்க,
ஏல செல்லா குட்டி, அங்க போயிரு நம்மட குட்டி.
அங்கிட்டு கொண்டு வாங்க. எங்க கெண்டை பிடிச்சாருங்க,
கடைசியில சாதிச்சு.
சக்கரை வண்டி சாச்சிட்டாருங்க. பாருங்க கெண்டைய பாருங்க.
என்ன இதான் கெண்டையா? இருங்க இருங்க இருங்க, நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
ஆமா
இந்த ஆ அழகா வந்துடும், குழந்தை போல வரும் பாருங்க.
பாருங்க கெண்டையை சாச்சிட்டாங்க. முதல்ல இந்த பக்கம் வந்திருந்தோம்னா கொத்திருப்பார் போல. இது பிடிங்க, பிடிச்சி காட்டுங்க, பிடிச்சி காட்டுங்களே. ஆஹா ஆகா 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 ஆகா.
பாருங்க, சிங்கம் மாதிரி நீ சீறிட்டு நிக்கான்.
ஆமா, டேங்க் கிளீனர் மாதிரி தெரியுது பாக்க.
உண்மையில கெண்டதான்.
கெண்டதான், நான் இல்லைன்னு சொல்லலையே.
அடியே கிடக்கட்டும், செல்ல குழந்தை.
என்ன குழந்தை கலக்கணும்.
ஆ சிலேபியுமே சைஸாகவே பட்டிருக்கு. நிறைய மீன் பட்டிருக்கு. ஆனால் இந்த பாருங்க, சைஸ் சிலேபி பட்டிருக்கு.
ஆமா வந்தா.
இந்த ரவுண்டு பரவாயில்ல, வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். அந்த பாருங்க சைஸை பாருங்க, சைஸை பாருங்க.
ஏ அப்பா இங்க பாருங்க,
ஏங்க
உள்ள முள்ளு குத்துது.
இது வந்து தலையோட வந்து பீச் வலை போடும் வீடியோஸ்.
முதல்ல வீட்டு வேலையில பெஸ்ட்
இந்த பாருங்க, அடுத்த ரவுண்டு விடுறாரு. தண்ணிக்குள்ள போமான்னு பாக்காரு இன்னைக்கு.
சார்.
டெஸ்டிங்.
ஆ எவ்வளவுதான் சைஸா கேளு, தலையே கிடக்கணும்.
சரி ரைட்டு. சூப்பர் சூப்பர் தலை, சூப்பர் தலை. சாய்ஸ்டிங் தலை.
ஆமா பொடுசெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியதான்.
ம் இனிமே எப்படி பெருசு எடுப்பீங்க? பிடிச்ச பறவை நீங்க பெருசு எடுப்பீங்க, சிறுசு எடுப்பீங்களாக்கும். இதா பாருங்க, அட்டியை கேளுங்க, சம்பை கேளுங்க.
இன்னொன்னு கேளுங்க.
பாருங்க,
உழுவே உழுவே வாங்க உழுவே வாங்க.
பா போடுங்க தலை, போடுங்க தலை. உழுவ தரமான மீன் தலை, சூப்பரா இருக்கும்.
சார்
ஆமா, எனக்கு ரொம்ப உழுவ பிடிக்கும்.
அதை அப்படியே சேர்த்து வச்சிரு
விராலா உழுவே அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து உழுவை தான் சூஸ் பண்ணுவேன்.
சார். அந்த நாலு மீனை கொடுக்காம இருந்திருக்கலாம்.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
ஏ அப்பா என்ன சைஸ் போடுங்க, அள்ளி போடுங்க போடுங்க. ஏ அப்பா உழுவையா தான் இருக்கு.
ஆமா,
ஆ எப்படி கழிக்க?
உழுவு அதுலயும் கிடக்கு.
ஆமா அந்த முரலும் விட்டுட்டியே.
ம்
கெளுரு கெளுரு
கெளுற பாருங்க. இங்கெல்லாம் ஆனா கெளுரெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க.
கெளுரு சைஸா இருக்க.
நம்ம கெளுருனா ரொம்ப அலட்சியமா நினைப்போம். இங்க வந்து கெளுருனா ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. பல புள்ள மீனாக தான் கிடக்கு. இவங்க தெளிச்சு எடுக்கணும். தெளிச்சு எடுத்த பிறகு தான் அடுத்த அட்டம் போடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தம்பி பிடிச்ச மீனை பாருங்க, நிறைய பிடிச்சி வச்சிருக்காங்க.
அதில் போறான்னு நினைக்கிறேன். அது சரி இனிமே தட்டுவோமா?
போட்டு ம் ஆ இல்லைங்க,
தட்டவா?
எங்க டீம் இந்த பிடிச்சிருக்கு பாருங்க.
குட்டியான சொல்லிட்டீங்களாப்பா?
ஆமா ஆமா, இனிமேதான் இனிமேதான் வரும், இனிமேதான் வரும்.
இல்ல டாரஸ் வருது. குட்டியான வேணும்.
அது நின்று பிடிக்கணுமே. சரி,
இந்த முரலு தான்.
அவ்வளோதான் மொத்தம் பிடிச்ச மீன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் பழைய வீடியோ நிறைய கிடக்கு, அதையும் போய் பாருங்க. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.
பாய்.